நிறைய ஆஸ்தி எதுக்கு? இதோ இவ்வளோ வேறு எடுத்துக்கணுமே, இவ்வளோ ஆதரிக்கணும், இவருடைய மாமியார் இருக்கிற அவளையும் ஆதரிக்கணும், எல்லாருக்கும் சோறு போடணும், எல்லாரையும் பாதுகாக்கணும். நிறையா இருந்தால் இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்குது. நிறைய இல்லாத இடத்துல தான் பாருங்கள், முதல்ல அவளை வெளியே போக சொல்லுன்னுவான், இங்கே இருக்கக்கூடாதுன்னுவான். ஏன்னா இந்த சோத்துக்கே லாட்ரி இங்கே இந்த கொஞ்சம் சோத்துக்கு போட்டி இங்கே வீட்டில் ஒரு பரிதாப நிலை. நிறைய இடங்கள் அப்படி இருக்கிறதுனால என்ன இவ்வளோ சாப்பாடு சாப்பிட போகிறாங்க, அதுக்கு அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கி இருக்கக்கூடாது அப்படின்லாம் ஆக்குற ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் செழிப்பை பற்றி பிரசங்கம் பண்ணி பாருங்க, இது என்ன செழிப்பு அப்படிம்பாங்க. அதுதான் அவசியம். அது இருந்தால் இவ்வளவு சோறு என்ன, இவ்வளோ சோறு கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ சோறு வேணுமோ போட்டு போகலாம். ஒரு ஆள்னா 2 பேர்னா 4 பேர் வந்தால் கூட போட்டு அதை பற்றி ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லைங்கிற அளவுக்கு போகலாம். ஆஸ்தி உள்ளவனாக இருக்கிறான் கடவுள், அவனை ஆசீர்வச்சிருக்கார் பாருங்க. அவனுக்கு ஆசீர்வாதத்து மேலே அவ்வளோ பெரிய நம்பிக்கை. ஆஸ்தியை கடவுள் எதுக்கு கொடுக்குறாருன்னு நிறைய பேர், எதுக்கு ஆஸ்தி தேவையில்லை. எனக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க, உனக்கு என்ன தேவையோ அதை தான் தருவார். அதுவும் இல்லாமல் 10 ரூபா கேட்டினா 5 ரூபா தருவார் அவர். நம்ம சின்ன வயசில் அப்பா அம்மாட்ட கேட்போம் இல்லையா, 100 கேட்டால் தான் 50வது தேரும். 100ஆ 100 எதுக்கு அப்படின்னுவாங்க அப்பா அம்மா சாதாரணமாக. அதனால் கேட்கும்போதே கொஞ்சம் ஹையாக தான் கேட்கணும். 50 வேணும்னா 100ல் ஆரம்பித்தா தான் 50ல் வந்து முடியும். மார்க்கெட்டில் மீன்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி தான், ரேட் பேசுகிற மாதிரி தான் இது. கர்த்தர் கேட்கறதுக்கு அதிகமாய் தருகிறவர், கேட்கறதுக்கு மிகவும் அதிகமாய் தருகிறவர் அவர். கர்த்தர் இவனுக்கு ஆஸ்தியை கொடுத்து வச்சிருக்கார் பாருங்க. நிறைய பேருக்கு விளங்கல ஆஸ்தி எதுக்குன்னு. ஆஸ்தி நல்லது நான் சொல்கிறேன். ஆஸ்தியை வச்சு நிறைய நல்ல காரியங்களை செய்யலாம். அதுக்காக தான் கர்த்தர் நமக்கு ஆஸ்தியை தருகிறார். நான் இன்னொன்று சொல்கிறேன், இங்கே இருக்கிற அத்தனை பேரும் ஆஸ்திக்காரர்களாக இருக்கணும். தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. கேட்காதவங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஆஸ்தி இருக்க வேண்டும். காதில் யாருக்காவது விழலைன்னா அப்படியா சொன்னாருன்னு வாங்க சிலர். கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணு, ரீவைண்ட் நானே ரீவைண்ட் பண்ணுறேன். எல்லாருக்கும் இருக்கணும். இருந்தால் தான் இந்த சின்ன சின்ன லோல்லெல்லாம் இருக்காது. இருந்தால் அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுக்கணுமே என் வீட்டில், இருந்தால் அவங்களுக்கு சோறு போடணுமே, யார் சோறு போடுவா? ஒரு ஆளை வச்சு சோறு போடுறது எவ்வளோ ஆகும் தெரியுமா? அதே கணக்கு போட்டு இருக்கான். ஏன்னா இவன்ட்டு இருக்கிறதே இவ்வளோண்டு தானே. அதை வச்சு ஒரு ஒரு பைசாக்கும் கணக்கு போட்டு இந்த புக்கை வச்சு எழுதி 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 நெருக்கி நெருக்கி எழுதி அதை கழித்து கூட்டி, ஐயோ இவ்வளோ பணம் போச்சே, கத்த சொல்ல அட விட்டு தொலை. ஆஸ்தி உள்ளவனாக இருக்கும்போது 4 பேர் சாப்பிட்டு போன அனுமதிக்கலாம்.